உஹது போரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய உடலை சிதைத்து, அவர்களுடைய உடலில் சிதைத்து அவர்களுடைய ஈரக்குலையை எடுத்து கடித்து துப்பிய, அவர்களுடைய குடலை மாலையாக போட்டுக்கொண்ட, அவர்களுடைய மண்டை ஓட்டிலே மதுவை குடித்து ஆட்டம் போட்ட ஒரு பெண்மணி ஹிந்தா என்று சொல்லக்கூடிய அபு சுஃபியானின் மனைவியாக இருந்த ஹிந்தா என்ற பெண்மணியும் அந்த மக்கமா வெற்றியின் போது பெருமானாருக்கு முன்னால் நிற்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட மக்கள் நிற்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதையெல்லாம் மறந்து விட்டார்கள். சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாளில் நான் உங்களை பழிவாங்கவில்லை. அன்தும் துலகா, நீங்கள் எல்லாம் இன்று சுதந்திரமானவர்கள், உங்களுக்கு நான் எந்த விதத்திலும் நான் உங்களை பழிவாங்க மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இதைத்தான் குர்ஆன் ஆதரிக்கிறது. பொதுவாக ஒரு மாற்று மத தலைவராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மரியாதை செய்வது மாணவியின் வழமை. அந்த வழமைக்கு பொதுவாக வாயில் இப்னு ஹுஜர் வந்திருக்கிறார் என்பதை அறிந்து பெருமானார் தன்னுடைய தோள் துண்டை எடுத்து அவர்கள் விரித்து அவரை அமர வைத்து அவர்களோடு சில நேரம் பேசிவிட்டு அவர்களை அனுப்புகிறார்கள். பிறகு முஆவியாவிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆவியாவே, நீங்கள் அவரை ஊரின் எல்லை வரை வழி அனுப்புங்கள் என்று முஆவியாவிடம் சொல்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு பெருமானாருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு செல்கிறார்கள். வெயில் அடிக்கிறது. வாயில் இப்னு ஹுஜர் ஒட்டகத்திலே ஏறுகிறார். முஆவியாவுடைய காலிலே செருப்பு இல்லை. வெயில் உச்சத்தை தொடுகிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில் இப்னு ஹுஜர் இடத்திலே சொல்கிறார்கள், உங்களை வழி அனுப்ப பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள், நானும் உங்களுடைய ஒட்டகத்திலே ஏறிக்கொள்கிறேன், நான் ஊர் எல்லை வரை வருகிறேன் என்று சொல்லும்போது வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார், என்னுடைய ஒட்டகத்தில் ஏறும் அளவிற்கு உனக்கு தகுதி வந்து விட்டதா என்று கேட்டார். இவர் வாய் அமைதியாக கூட்டு விட்டார். பிறகு சிறிது நேரம் அவர் கீழே நடந்து செல்கிறார். வெயில் இன்னும் கடுமையாக அடிக்கிறது. பிறகு முஆவியா ரலியல்லாஹு மீண்டும் கேட்கிறார்கள் வாயில் இப்னு ஹுஜரை பார்த்து, வாயில் அவர்களே, தாங்கள் ஒட்டகத்தில் இருக்கிறீர்கள், வெயில் கடுமையாக இருக்கிறது, தாங்கள் செருப்பு அணிந்திருக்கிறீர்கள், தங்களுக்கு இப்போது செருப்பு தேவையில்லை, எனவே அந்த செருப்பை எனக்கு கொடுங்கள், நான் ஊர் எல்லை வரை போட்டு வருகிறேன், பிறகு தந்து விடுகிறேன் என்று சொல்லும்போது அப்போது வாயில் இப்னு ஹுஜர் சொன்னார், என்னுடைய செருப்பை போடும் அளவிற்கு உனக்கு தகுதி வந்து விட்டதா என்று கேட்டார். காலங்கள் ஓண்டோடின. ஐந்தாவது கலீஃபாவாக ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதியை பார்ப்பதற்கு வாயில் இப்னு ஹுஜர் வருகிறார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எதுவும் செய்யவில்லை. அவர் வருகிறார் என்று தெரிந்தவுடன் எழுந்து சென்று தன்னுடைய தோள் துண்டை விரித்து அவர்களை அரவணைத்து உட்கார வைத்து பேசி அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்டு செய்து கொடுத்து அனுப்பினார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகின்றது.